சங்கீதம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் தாவீதின் சங்கீதம் கத்தாவே நீர் என் வழக்காளிகளோட வழக்காடி என்னோட யுத்தம் பண்ணுகிறவர்களோட யுத்தம் பண்ணும் நீர் கேடகத்தையும் பரிசையும் பிடித்து எனக்கு ஒத்தாசையாக எழுந்து நில்லும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களோடு எதிர்த்து நின்று ஈட்டியை ஓங்கி அவர்களை மறித்து நான் உன் ரட்சிப்பு என்று என் ஆத்மாவுக்கு சொல்லும் என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் வெட்கப்பட்டு கலங்குவார்களாக எனக்கு தீங்கு செய்ய நினைக்கிறவர்கள் நாணம் அடைவார்களாக அவர்கள் காற்று முகத்தில் பறக்கும் பதறி போல் அவர்களை துரத்துவானாக அவர்களுடைய வலி இருளும் இருப்பதாக கத்தருடைய தூதன் அவர்களை பின்தொடர்வானாக முகாந்திரம் இல்லாமல் எனக்காக தங்கள் வலியை குழுவில் ஒழித்து வைத்தார்கள் முகாந்திரம் இல்லாமல் என் ஆத்மாவுக்கு படுகொலி வெட்டினார்கள் அவன் இணையாத அழிவு அவனுக்கு வரவும் அவன் மறைவாய் வைத்த வலை அவனையே பிடிக்கவும் கடவுது அவனே அந்த குழியில் விழுந்து அழிவானாக என் ஆத்துமா கத்திரில் கலிகூர்ந்து அவருடைய ரட்சிப்பில் மகிழ்ந்திருக்கும் சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும் சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்பு வைக்கிறோமோ குப்பானவர் யார் கத்தாவே என்று நிலும்புகள் எல்லாம் சொல்லும் கொடுமையான சாட்சிகள் எழுப்பி நான் அறியாததை என்னிடத்தில் கேட்கிறார்கள் நான் செய்த நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிறார்கள் என் ஆத்துமா திக்கற்று போக பார்க்கிறார்கள் அவர்கள் வியாதியா இருந்தபோது ரெட்டு என் உடுப்பா இருந்தது நான் உபவாசத்தால் என் ஆத்துமாவை உபத்திரவப்படுத்தினேன் என் ஜெபமும் என் மடியிலை திரும்பி வந்தது நான் அவனையின் சிநேகிதனாகவும் சகோதரனாகவும் பாவித்து நடந்து கொண்டேன் தாய்க்காக துக்கிக்கிறவனைப் போல துக்கவஸ்திரம் தரித்து தலைய விழுந்து நடந்தேன் ஆனாலும் எனக்கு காவத்துண்டான போது அவர்கள் சந்தோஷம் கூட்டார்கள் நீசரும் நான் அறியாதவர்களும் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடி ஓயாமல் அப்பத்திற்காக இச்சகம் பேசுகிற பரியாசக்காரோட சேர்ந்து கொண்டு என் பற்கவரே எதுவரைக்கும் என் ஆத்துமாவை அழிவுக்கும் எனக்கு அருமையானதை சிங்க குட்டிகளுக்கும் தப்புவியும் மகா சபையிலேயுமே துதிப்பேன் திரளான ஜனங்களுக்குள்ளேயுமே புகழுவேன் வீணா எனக்கு சத்துருக்களானவர்கள் என் நிமித்தம் சந்தோஷியாமலும் முகாந்திரம் இல்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் கண் பேசாமலும் அவர்கள் சமாதானமாய் பேசாமல் தேசத்தில் அமைதலாய் இருக்கிறவர்களுக்கு விரோதமாய் வஞ்சகமான காரியங்களை கருதுகிறார்கள் எனக்கு விரோதமாக தங்கள் வாயை திறந்து ஆ ஆ ஆ கண் கண்டது என்கிறார்கள் கத்தாவை நீர் இதை கண்டீர் மௌனமாயிராதையும் ஆண்டவரே எனக்கு தூரம் தூரமாகாதையும் என் தேவனே என் ஆண்டவரே எனக்கு நியாயம் செய்யவும் என் வழக்கை தீர்க்கவும் விழித்துக் கொண்டிருந்தும் என் தேவனாகிய கத்தாவே உங்களுடைய நீதின்படி என்னை நியாயம் விசாரியும் என்னை குறித்து அவர்களை மகிழ ஒட்டாதிரும் அவர்கள் தங்கள் இரு ஆ ஆ இதுவே நாங்கள் விரும்பினது என்று சொல்லாதபடிக்கும் அவனை விழுங்கிவிட்டோம் என்று பேசாதபடிக்கும் செய்யும் எனக்கு நேரிட்ட ஆபத்துக்காக சந்தோஷிக்கிறவர்கள் ஏகமாய் வெட்கி ஞானி எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டுகிறவர்கள் வெட்கத்தாலும் லெட்சையால் மூடப்பட கடவர்கள் இந்நீதி விளங்க விரும்புகிறவர்கள் கெம்பிரித்து மகிழ்ந்து தமது ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிறவர்கள் கத்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்ல கடவர்கள் என் நாவுமதி நீதியையும் நாள் முழுவதும் அது துதியையும் சொல்லிக் கொண்டிருக்கும்